ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். அக்கௌண்டன்சியில் இன்றைக்கி நம்ம வந்து எடுத்துக்காட்டு பத்து பார்க்கலாம். லாப நோக்கமற்ற அமைப்புகளில் எடுத்துக்காட்டு பத்து பார்க்கலாம். கவனிங்க, ஒரு சங்கத்தின் இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு சங்கத்தின் ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் முப்பத்தோராம் நாளோடு முடிய இறுதி கணக்குகளில் பின்வரும் விவரங்கள் எவ்வாறு தோன்றும் கேட்டிருக்காங்க. அப்போது சந்தா கணக்கு ஓப்பன் பண்ணணும், அப்புறம் வந்து இருப்புநிலை குறிப்பு ஓப்பன் பண்ணணும். இப்போ பாருங்கள், நமக்கு நடப்பு ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு, அதை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் பெற்ற சந்தா இருபத்தஞ்சாயிரம், இதில் பதினஞ்சு பதினாறு ஆண்டுக்கான சந்தா இரண்டாயிரம் மற்றும் பதினேழு பதினெட்டுக்கான சந்தா ஆயிரத்தி ஐநூறு சேர்ந்துள்ளது. பதினாறு பதினேழாம் ஆண்டிற்கான சந்தா ஐநூறு இன்னும் பெற வேண்டியதில்லை. அப்போ ஒன்றுமே இல்லை, எந்த சந்தாவை கூட்டணும், எந்த சந்தாவை கழிக்கணும். முதல்ல பெற வேண்டிய சந்தா போட்டு கழிக்க வேண்டிய அமௌண்ட்டை கழித்து இறுதியாக தான் என்ன செய்யணும், கூட்டணும். ஓகேங்களா? இப்போ கணக்குக்கு வாங்க. வருவாய் மற்றும் செலவின கணக்கு, செலவுகள் வருமானம் போட்டுட்டு சந்தா இருபத்தி ஐந்தாயிரம் கழிக்க, ஏன்னா நமக்கு நடப்பாண்டு பதினேழு, அப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுனா முந்தைய ஆண்டுக்குள்ளது நமக்கு தேவையில்லை. அந்த ரெண்டாயிரத்தை நம்ம என்ன செஞ்சாச்சு, கழிச்சு காமிச்சாச்சு இருபத்தி மூணாயிரம். கழிக்க ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு, இது நமக்கு என்னது, ரெண்டா பதினெட்டுக்குள்ளது. இது வந்து நமக்கு வந்து முன்கூட்டி பெற்றது. நமக்கு நடப்பாண்டு மட்டும்தான் கணக்கில் வேணும், முன்கூட்டி பெற்றதும் நமக்கு என்ன செய்ய வேண்டாம், தேவைப்படாது. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ஆண்டுக்கான சந்தா ஆயிரத்தி ஐநூறு, அதுவும் என்ன செஞ்சிருக்கு, சேர்ந்துருக்கு. அப்போ அதையும் நம்ம என்ன செஞ்சிடணும், கழிச்சு காமிக்கணும். அப்போ இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு. அதுக்கப்புறம் கூட்டுக ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டிற்கான சந்தா இன்னும் பெற வேண்டியது ஐநூறு. ஏன்னா நடப்பாண்டுக்குள்ளதை கூட்டணும், மற்ற ஆண்டுக்குள்ளதான் என்ன செய்யணும், கழிக்கணும். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டிற்கான சந்தா ஐநூறு இன்னும் பெற வேண்டியுள்ளது, இது நடப்பாண்டுக்குள்ளது. அதனால இதை நம்ம என்ன பண்ணணும், கூட்டி காட்டணும். கூட்டினா நமக்கு டோட்டலாக நமக்கு என்ன வருது, இருபத்தி ரெண்டாயிரம். அப்புறம் இருப்பு நிலை குறிப்பு. இருப்பு நிலை குறிப்பில் என்ன சொல்லியிருக்கேன், சொத்துக்கள் சைடு பெற வேண்டியது வரும், பொறுப்புகள் சைடு முன்கூட்டி பெற்றது வரும். அப்போ இந்த மூணு ஆண்டில் நமக்கு வந்து நல்லா கவனிங்க, முன்கூட்டி பெற்றது எது, ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டிற்கான சந்தா முன்கூட்டி பெற்றது, அதை இங்கே பொறுப்புகள் சைடு மென்ஷன் பண்ணி காட்டியாச்சு. அதுக்கப்புறம் சந்தா நடப்பாண்டுக்குள்ள சந்தா இன்னும் பெற வேண்டியது எவ்வளவு, ஐநூறு. இந்த ரெண்டையும் மட்டும் மென்ஷன் பண்ணி காமிச்சாச்சுன்னா இந்த கணக்கு ஓவராலாக முடிஞ்சது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நடப்பாண்டை மட்டும்தான் கூட்டணும், மற்ற ஆண்டுகளெல்லாம் என்ன செய்யணும், கழிச்சு காட்டணும். இருப்புநிலை குறிப்புகளில் பொறுப்புகள் சைடு வந்து முன்கூட்டி பெற்றது இடம்பெறும், சொத்துக்கள் சைடு பெற வேண்டிய சந்தா வகைகள் என்ன செய்யும், இடம்பெறும். சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். எதுவும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.